வந்து யூடியூப்ல பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாம், யூடியூப்பில் பார்த்துட்டு.
யூடியூப்ல பார்த்துட்டு வந்தீங்க. சரிங்க. உங்களை வீடியோ எடுத்து அனுப்பலாமா மக்களுக்கு?
அனுப்பலாம், அனுப்பலாம்.
சந்தோஷங்க ஐயா. குருவே சரணம். இப்போ ஐயா வந்து ஈரோடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்காரு. ஐயாவுக்கு வந்து நம்ம தமிழ் ஐயா வந்து இப்போ நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலத்தை அவருக்கு அப்ளை பண்ண போகிறாரு. எப்படி அப்ளை பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் மக்களும் பண்ணிக்கணும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை காட்டுறதுக்கான காரணம் என்ன, நிறைய பேர் தெரியாமல் தேய்ச்சிக்கிறாங்க. எப்படி தேய்க்கணும் அப்படின்றத நம்ம முறையோடு காட்டுறோம். அதே மாதிரி முக்கியமாக ஒரு மக்களுக்கு சொல்ல வேண்டிய பதிவு என்னென்னா, அனைவருமே நல்ல கல் உப்பு கம்மி ரேட்டில் விற்கும் கல் உப்பு. அந்த கல் உப்பை நீங்கள் நல்ல சுடு தண்ணியில் போட்டுட்டு, சுடு தண்ணினா ஃபில்டர் வாட்டரில் நார்மல் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் அந்த கல் உப்பை கொட்டிட்டு அதில் நல்ல நூல்னு சொல்லக்கூடிய காடா துணியை எடுத்து புழிஞ்சி நீங்கள் ஒத்தனை கொடுக்கணும். நீங்கள் ஒத்தனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக ரொம்ப 100 வருஷம் இல்லை 500 வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக கிளியர் ஆகும். அந்த அளவுக்கு இந்த ஆயில் வேலை செய்யும். இதுக்கு வந்து நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம்னு பேர். சரிங்களா? குருவே சரணம். அப்ளை பண்ணுங்கள். தமிழ் ஐயா இப்போ வந்து நம்ம ஐயாவுக்கு வந்து முதல்ல எக்ஸசைஸ் சொல்லி தராரு. அது எப்படின்றத பாருங்க.
முதல்ல இந்த இடத்துல பெயின் இருந்தால் இங்கேருந்து ஷோல்டர்ல இருந்து மேலே இருக்கிற மாதிரி பெயின்.
ம். சரி.
இப்படிதான் தேய்க்கணும்.
சரி.
அதாவது கழுத்தில் வலி இருக்கிறவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஏற்றணும், மேல் நோக்கி. நம்மளுடைய தவசித்தர் ரகசியம் சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தேய்க்கிறதுக்கான சார்ஜு பீஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து தேய்ச்சிக்கிறவங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக தான் வைத்தியம் பண்ணுறோம். குருவே சரணம். இந்த மருந்து கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
இந்த இடத்துல பெயின் கையை மடிச்சு
நிறைய பேருக்கு இந்த மருந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் அமுச்சு கொடுத்துட்டே தான் இருக்குது.
முடிச்சிடலாம்.
முடிச்சு
கொரியரில் நம்ம அமுச்சிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொரியரில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு.
ஸ்லோவாக ஸ்லோவாக.
அரியா, அந்த கொரியருக்கு அனுப்புறது எல்லாத்தையும் எடுத்துன்னு வாங்க. இப்படி இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ சும்மா ஒரு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் ரிலீவுக்காக. எதுக்காக அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ரன்னிங் பண்ணும்போது விட்ட நரம்புகளுடைய ஜாயிண்ட்டுகள் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலை அடையும். இது முதல்ல எல்லாமே இன்னைக்கு பண்ணது எல்லாமே எடுத்து அதே பறக்க வச்சிருங்க. குருவே சரணம். இன்னைக்கு எந்த எந்த ஊருக்கெல்லாம் நம்ம கொரியர் அனுப்ப போகிறோம் அப்படின்றத காட்டுறோம். அதை எடுங்க, அப்படி கையில் காட்டுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஊர் போகுது?
மகாராஷ்டிரா.
இல்லை, மகாராஷ்டிரான்னு சொல்லக்கூடிய பம்பாய்க்கு போகுது இந்த கொரியரு. அடுத்தது காட்டுங்க.
தென்காசி.
இது வந்து தென்காசி மாவட்டத்துக்கு போகுது. குருவே சரணம்.
கிருஷ்ணன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு போகுது இது. குருவே சரணம்.
சென்னை.
இது சென்னை, இது சென்னைக்கு போகுது.
கோயம்புத்தூர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகுது. குருவே சரணம்.
அருப்புக்கோட்டை.
இது வந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை. இதெல்லாம் இன்னைக்கு தயாராக இருக்குது. இது காலையில் வந்த ஆர்டரு. இதுக்கு மேலே வர்றதெல்லாம் ஈவினிங் போட்டுருவாங்க. குருவே சொன்னால் யாருக்கு என்ன வேணுனாலும் நீங்கள் சொன்னால் அடுத்த நிமிஷம் கொரியருக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. உடனே கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. நிறைய ஊருங்களில் கொரியர் சௌகரியம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் கூப்பிடுவாங்க, உங்கள் ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுவாங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் ஏற்றணும். ஐயா வந்து நம்ம சேனலை பார்த்த உடனே ஈரோட்லேருந்து கிளம்பி வந்துட்டார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் தையலை அங்கவே ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு. இல்லைங்கய்யா, உங்களை ஒரு தடவை நேரில் பார்த்தா அந்த ஒரு திருப்தி, ஒரு மாற்றம் கிடைக்குன்னு சொன்னாங்க. அதனால் நேரில் வந்திருக்காங்க. ஐயாவுக்கு வந்து உடல்நிலை ஆரோக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தின் சார்பாக இறைவனை நம்ம வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இறைவனை வேண்டிக்கிங்க, இவங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும்னு. பாருங்க, இந்த இடத்துல எப்படி தேய்க்கிறாங்கன்றதை பொறுமையாக காட்டுங்க. எப்படி பாருங்க, சுழற்சி படுத்தி தேய்க்கணும், சுழற்சியால் தான் தேய்க்கணும். அதே மாதிரி இந்த மேல் கழுத்து வலிக்கு எப்படி பெருவிரலால் தேய்க்கிறாருன்னு பாருங்க. இந்த ஷேப்பில் வச்சு தேய்க்க சொல்லுங்க. இது வந்து யாருக்கு யார் வேண்டுமானாலும் அப்ளை பண்ணிக்கலாம், தேய்ச்சிக்கலாம். குருவேசனம் வலி எடுக்குது தானுங்கய்யா? ஆமாம், வலி எடுக்கணும். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வளர்த்தி விடுங்க. எல்லா மக்களுக்கும், உலக நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இது தெரியப்படுத்துங்க. எல்லோரும் நல்ல பலன் அடையட்டும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சாப்பாட்டில் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மனசில் இருக்குது. ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறதா அவங்க நினச்சாவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்மளுக்கு ஆரோக்கியம் இல்லை, நமக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சாலே அந்த பிரச்சனை அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். கடவுளுடைய அருளால் எல்லாரும் நல்ல நிலையில் இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துன முதலில் அங்கே தான் பாதிப்பு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா மூளைக்கு வர்றது. ஐயா இவர் சொல்லுவார், தமிழ் ஐயா சொல்லுங்க ஐயா, இப்போ இவருக்கு என்ன பிரச்சனை?
ஆக்சுவலி ஷோல்டர் ஜாயிண்ட்டில் ஷோல்டருக்கு போகிற நர்வ்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குங்க ஐயா.
டேமேஜ் இருக்குது. அதாவது ஐயா நீங்கள் வேலை அதிகமாக செய்வீங்க,
கையை வெட்டிக்கிட்டே இருப்பேங்க. பழமெல்லாம் வெட்டிக்கிட்டே இருப்பேன்.
அதான் இந்த வலது கையில் வந்து ஐயா வந்து பழங்கள் வெட்டி கொடுத்துட்டு பழ வியாபாரம் பண்ணுறதுனால, பழங்களை அதிகமாக வெட்டுறதுனால இவருக்கு இது தேய்மானம் ஆயிருக்கு.
பழம் வெட்டிக்கிட்டே இருக்கிறதுனால.
இந்த தேய்மானத்துக்கான சிகிச்சை தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இங்கே இதுக்கான காசு எதுவும் வாங்க கிடையாது. ஐயா வந்து வாங்கிட்டு போகிற எண்ணெய்க்கு தான் நம்ம காசு வாங்குகிறோம். அதாவது தைலத்துக்கோ சோப்புக்கோ இந்த மாதிரி தான் காசு வாங்குகிறோம். இவருக்கு வந்து இப்போ நேரடியாக பாருங்க உங்களுக்கு காட்டுது, இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்தால் ஒரே நாளில் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஐயா வந்து தேய்க்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை அவர் சொல்லுவார். குருவே சரணம்.
குருவுடைய அருள் திருவருளாக பெற்று இன்று திங்கட்கிழமை, இன்னைக்கு முருகனுக்கு உகந்த தினமாக எல்லா முருகனுடைய ஆலயத்திலையும் மிகப்பெரிய பூஜைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த முருகனுடைய அருளாலும் பகவான் ஸ்ரீ வேடியப்ப சுவாமி அருளாலும் இந்த ஐயாவுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி இறைவன் வேண்டிக்கிற. இந்த இடத்துல அதிகமாக ஜாயிண்ட் ஆகும் வலி இருக்கு.
ஜாயிண்ட் பெயின்
பிடிச்சி இந்த இடத்துல கொஞ்சம் மார்க் பண்ணி.
ஃபஸ்ட்டு கை கீழே கீழே இருக்குங்க. இங்கே பெயின் இருக்குங்களா?
ம்.
இருங்க சார், இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
சரிங்களா? நான் ப்ரெஸ் பண்ணுறேன், கையை கொஞ்சம் லூஸாக விட்டுருங்க.
ஆ.
சரிங்களா? டைட் பண்ணக்கூடாது.
குருவே சரணம். நன்மை என்பது வெறும் வார்த்தையில் அல்ல, அந்த நன்மையை செய்து பழக வேண்டும். நன்மையை செய்து பழக வேண்டும். அந்த நன்மையை எப்படி செய்தால் அது நன்மையாக மாறும்? பலன் எதிர்பார்க்காமல் செய்தால் அது நன்மையாக மாறும். அப்ப அந்த பலனை எதிர்பார்க்காமல் எப்படி மக்களுக்கு நன்மை செய்வது? அவர் யார் என்று தெரிய வேண்டிய அவசியம் அல்ல. அவருக்கு என்ன வேண்டுமோ அதை பூர்த்தி செய்தால் அதுதான் நன்மை. சரணம். குருவே சரணம். எல்லா நலமும் அது உடம்புல நல்ல வலு இருந்துட்டா அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற எண்ணங்கள் இப்போது மக்களுக்கு வந்துடுச்சு. காரணம் என்ன, கோடி கோடியாக சொத்துக்கள் இருந்தாலும் உடம்பில் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நிலை அடைய முடியாது. அப்ப உடல் ஆரோக்கியம் இருந்துட்டா கோடி கோடியா சொத்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் கடைசியில நம்ம எடுத்துட்டு போகிறது கிடையாது. சரிங்களா? ஒரு குருவை ஒருவர் சந்திக்கிறார். ஐயா, எனக்கு மனசு நிறைய பாரமா இருக்கு, நான் என்ன செய்யுதுன்னு தெரியல, உங்க கூட கொஞ்சம் இருக்கலாமான்னு கேட்கிறார். அதுக்கு குரு சொல்றாரு, நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போறேன், என் கூட வரையான்னு கேட்கிறார். அதுக்கு அந்த சீடன், சரிங்கய்யா நானும் கூட வரேன்னு சொல்றார். அப்புறம் கூட கூட்டிட்டு போற குரு சீடனை, இந்த இரும்பை கொஞ்சம் தூக்கிக்கோ, கொஞ்சம் தூரம் தேவைப்படுதுன்னு சொல்றார். அந்த சீடனும் இரும்பை தூக்கி தோள் மேல வச்சுக்கிறார். வச்சுட்டு நடக்கிறார் குரு முன்னாடி. உடனே குரு கிட்ட வேகமா போய் கேட்கிறார், குருவே என்னால இந்த பாரத்தை தூக்க முடியல, ரொம்ப வெயிட்டா இருக்கு, என்ன பண்றதுன்னு கேட்கிறார்.
கை டைட் பண்ணுங்க.
அப்ப இங்கே வச்சிரு அப்படின்னு சொல்றார். உடனே அந்த சிசியம் வச்சிடுறாரு. வச்சதுக்கு அப்புறம் இப்ப எப்படி இருக்குன்னு கேட்கிறார்.
கை கை
அப்ப அந்த சீடன் சொல்றாரு, ஐயா இப்ப நல்லா இருக்கு அப்படின்றார். இது போலதான் ஏன் உன்னுடைய மனசுல இருக்கிற பாரத்தை யாருக்கிட்டையாவது சொல்லி அப்பப்ப இறக்கி வச்சிரு, உனக்கு தெளிவான சிந்தனையும் நல்ல உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு அந்த குரு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி, என்கிட்ட இருக்கிற நேரம் உனக்கு போதுமானது, உன்னுடைய வீட்டை போய் கவனி, உன் பிள்ளைகளை கவனின்னு சொல்லி அந்த குரு அனுப்புறார்.
கை கொஞ்சம் மேலே நேராக உட்காருங்க. ஐயா மலை மேலே கால் வச்சுங்க, நேராக உட்காருங்க.
அப்ப பாரம் எங்க இருக்கு? எல்லோருடைய மனசுல இருக்கு. நாளைக்கு என்ற வார்த்தை நிஜமாக போகுதா? இன்னைக்கு இந்த நிமிஷம் தானே நமக்கு நிஜமானது. அதுக்காக எல்லோரும் இந்த வரப்புக்கு சண்டை, சரிங்களா, வாய்க்காலுக்கு சண்டை, தண்ணிக்கு சண்டை, ரோட்டுக்கு சண்டை, இந்த மாதிரி சண்டைகள் இல்லாம நகை நெட்டுக்கு சண்டை, துணிமணிக்கு சண்டை, சாப்பாட்டுக்கு சண்டை, இதெல்லாம் இல்லாம நேர்மையான காலம் எப்போது கிடைக்கின்றதோ அந்த காலமே சொர்க்க காலம் என்று இறைவன் சொல்றார். அப்ப சொர்க்கம்னா என்ன, நர்கனா என்னன்னா, சொர்க்கம் என்பது 10 பேருக்கு நீ சோறு ஊட்டி நீ சாப்பிடுவது சொர்க்கம்.
ஊரை சரிங்களா?
நரகம்னா என்னன்னா 10 பேர் இடத்துல இருந்து சாப்பாட்டை புடுங்கி நீ சாப்பிடுவது நரகம். அதனால சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிப்பது யார்? நம்ம தான். சரியா? நம்ம தான் அதை தீர்மானிக்கிறோம். குருவே சரணம். ஐயா தேய்க்கும் போது கொஞ்சம் வலி இருக்கும், வலி இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. குருவுடைய அருளால் எல்லாம் நலனே பெற வேண்டும் ஐயாவுக்கு. இப்போ அடுத்ததாக உங்களுக்கு அது அந்த ஜாயின் மாறி இருக்குது, அதுக்காக அது பண்ணுறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயத்துக்காதீங்க. அடுத்தது உங்களுக்கு முட்டிக்கானது. இந்த வீடியோ பதிவுக்காக காட்டிடுங்க, நான் இது பண்ணிக்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எல்லாம் கரெக்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? இதுபோல் நேர்மையான மக்களை காண்பது ரொம்ப அரிதாயிடுச்சு. ஏன்னா வழி காட்டுறதுக்கு ஒருவர் ஒரு வீடு வாங்க போகிறார். அந்த ஒருவர் வீடு கிடைக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அவரே புரோக்கரா மாறிடுறாரு. ஓ, இவன் ஏமாந்தவனா இருக்கான், இந்த ஏமாந்தவங்கிட்ட இருந்து எதையாவது ஒன்று வசூல் பண்ணிடலான்னு. வீடு இங்க இருக்கு, நீங்க போங்க அப்படின்னா வீடு வாங்க போறாரு. எந்தெந்த இடம் வழின்னு பார்த்து எல்லாமே தேய்ச்சி.
இந்த இடம் தான் வலி.
இப்போ முட்டி வந்து எப்படி தேய்க்கிறாருன்னு பாருங்க.
ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது.
முட்டிக்கு தேய்ச்சி காட்டு. இப்போ பாருங்க, முட்டி எப்படி தேய்க்கிறாரு, ஆப்போசிட் பண்ணுங்க. இந்த பக்கம் ரோலிங், இந்த பக்கம் ரோலிங், இப்படிதான் முட்டிக்கு தேய்க்கணும். அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து டப்புன்னு திரும்பிடும் எது ஒன்றும். பொறுமையாக இப்படி செய்கிற மாதிரி செய்யுங்க.
இப்போ இந்த மாதிரி தான் தேய்க்கணும். அந்த வீடு வாங்க போகிறார் ஒருத்தர், ஏழ்மையானவர். அவருக்கு வீடு தேவைப்படுது, வாங்க போகிறாரு. ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, ஐயா இங்கே வீடு கிடைக்குன்னு சொன்னாங்களே அது எங்கன்னு. நான் கூட்டின்னு போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல அவருக்கு அந்த வீட்டை காட்டுறதுக்கே ஒரு 10,000 வாங்குறாரு. அப்போ அது என்ன அப்படின்னா, அதுக்கான பலனை என்ன அனுபவிப்பாங்கன்னா, அவங்களுக்கு யூரின் பை, அதாவது கிட்னி பாதிப்பு அதிகமாக வரும். காரணம் என்ன, உப்பால் உயர்ந்தது தப்பாலே மடியும். இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை செய்கிறவங்கள உடம்பு என்ன பண்ணும், இறைவன் என்ன பண்ணுவார்னா நரகத்தை கொடுத்துருவார். இன்னைக்கு நிறைய பேருக்கு கண்ணில் ஊசி போடுறாங்க, காதில் ஊசி போடுறாங்க, முட்டில ஊசி போடுறாங்க, மார்பில் ஊசி போடுறாங்க. அப்ப இந்த ஊசியின் காரணம் என்ன? யமதர்மன் கொடுத்த பாதிப்பு, அவர் கொடுக்குற தண்டனை அது. அதுக்கு பேரு நரகம்னு பேரு. நரகம் உயிரோட இருக்கும்போதே நரகத்தை நம்ம பார்த்துட்டு போயிடுறோம். அப்ப நல்லதை செய், பலனை எதிர்பார்க்காத. அந்த பலனை எதிர்பார்க்காத நல்லது செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொர்க்கம். எங்க போய் நின்றா
இதில் வந்து இது இந்த மொழி
அந்த இடம்.
இங்க எங்கன்னா அடிபட்டுச்சுங்களா?
ஆமா, அடிப்படையில் வீக்கம் மட்டும் வருது.
அடியில் பண்ண அடியில் வைக்கணும்.
வீக்கத்துக்கு நீங்கள் இப்படி தேய்ச்சாலே போதும், வேற எதுவும் பண்ணாதீங்க. வீக்கம் ஏதாவது ரொட்டேட் பண்ணீங்கன்னா இன்னும் அதிகமாகிடும்.
சரி சரி
வீக்கத்தை வந்து நம்ம தேய்க்க கூடாது, சும்மா அப்ளை மட்டும் பண்ணி விட்டுருணும்.
சரி சரி அப்படியே பண்ணு.
பாருங்க, அப்ளை பண்றதுக்காக அந்த மாதிரி.
ம் சரி
சரிங்களா? ஆமாம், மேக்சிமம் நீங்கள் வந்து வேட்டிலாம் இல்லாமல் ஜட்டியோடு இருந்து இதை தேய்ச்சிக்கிங்க.
சரி சரி.
குருவேசனம். இந்த தைலத்துக்கு பேர் பஞ்சபூதம் மூலிகை தைலம். நம்ம பீடம் இருக்கிற பீடம் வந்து ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம்,
அதாவது மேல் நோக்கி மாதிரி.
ம்
சரிங்களா?
அரூர் வட்டம், தருமபுரி மாவட்டம், கொலகம்பட்டி பஞ்சாயத்து, கோ ஆண்டியப்பட்டியில் இருக்குது. இது வந்து சேலத்துலேருந்து 60 கிலோமீட்டர், சேலத்துலேருந்து 60 கிலோமீட்டர், அரூர்லேருந்து 4 கிலோமீட்டர்.
அந்த காலம் இதுவும் இல்லை இல்லை
அரூர் பெரிய டவுனு, 24 மணி நேரமும் பஸ்ஸு வரக்கூடிய ஊர் அரூர்.
இந்த சைடு தான்.
எல்லா ஊருக்கும் பஸ் வரும். திருவண்ணாமலை போகிறதுக்குலாம் அரூர் வழியாக தான் போகணும். இது எல்லா ஊருக்கும் வர்ற ஊர் தான் இது அரூர். அரூர் பெரிய ஊர். கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த பலன் அடைஞ்சிக்கிங்க. நம்ம தமிழையா வந்து எல்லாருக்கும் நல்ல விதமாக தான் செய்கிறாரு. எந்த குறை கோட்பாடு இல்லை. எல்லாரையும் தன்னுடைய தாய் தந்தையாக நினச்சி அவர் எல்லாருக்கும் சரிசமமான ஒரு வைத்தியத்தை பண்ணிட்டுக்கிறாரு. நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் எண்ணற்ற மூலிகைகளை கொண்டு பஞ்சபூதம் மூலிகை தைலத்தை தயார் பண்ணிட்டு வராங்க.
அந்த காலம் வச்சு அந்த காலம் அந்த காலம் அப்படியே தூக்குங்க.
இன்னும் இந்த பஞ்சபூத மூலிகை தைலம் இது உடல் வலிகளை மட்டும் போக்குமா
தேய்ச்சிட்டு காலை வச்சுங்க, சரிங்களா? நடுவில் ஏதாவது காம்பு வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, நீங்களே காலை
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அனைத்து விதமான வலிகளையும் போக்கும்.
வச்சுக்கோங்க. இந்த இடத்த அழுத்தணும்.
சரி
இந்த இடத்துல உங்களுக்கு நல்லாவே வீக்கம் அழுத்த தேவையில்ல.
அனைத்து விதமான வலிகளையும் போக்கும்.
ஒரு 2-3 நாள் நீங்கள் வந்து ஆயில் தேய்ச்சிங்க, தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அழுத்தலாம்.
தோல்ல அரிப்பு, அலர்ஜி, சொறி சிரங்கு, வண்டுக்கடி, விஷக்கடி போன்ற நோய்களை முழுமையாக குணப்படுத்தும்.
இப்படிதான் ஒரு 4 தடவை சுற்றுவாங்க.
சரி.
4 தடவை சுற்றி திரும்ப 4 தடவை ரிவர்ஸில்,
இது A to Z தோல், எலும்பு, ஜவ்வு, சதை, இது அனைத்து விதமானதையும் சரிப்படுத்தக்கூடியது இந்த ஒண்ணே.
அப்புறம் முன்னாடி பின்னாடி கால் லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, சரிங்களா? இங்கே பாருங்க,
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் பயன்படுத்தலாம்.
இங்கே ஒரு 4,
இது எந்த பக்க விளைவுகளும் கிடையாது.
இங்கே ஒரு 4, முன்னாடி பின்னாடி, திரும்ப இங்கே ஒரு 4.
இந்த எண்ணெய்கள் அனைத்தும் சுத்தமான முழுமையான அங்கீகாரம் பெற்ற எண்ணெய்களை தான் நம்ம
ஆ
இந்த மாதிரி ஒரு 5 தடவை பண்ணிட்டு
சேர்த்துறோம்.
சரி
ஒரு 2 நிமிஷம் கேப்.
குருவே சரணம்.
இந்த காலுக்கு நீங்கள் இதை வந்து ஏற்றி தான் தேய்க்கணும்.
சரி.
முட்டிக்கு மட்டும்
ரவுண்ட் பண்ணிக்கணும்.
ஆமாம், ரவுண்ட் பண்ணுவீங்க.
இந்த சைடு ஒரு 4, இந்த பக்கம் ஒரு 4,
இந்த இடத்துலையும் ரவுண்ட் பண்ணி தேய்ங்க.
சரி சரி.
எல்லாமே கட் பண்ணிங்க.
இந்த சைடு ஒரு 4
இன்னும் வேற எங்கன்னா வலி இருந்தால் சொல்லுங்கள், போட்டு விட்டுருவாரு.
அவ்வளோதான்.
தேய்ச்சிட்டு அவ்வளோதான். எப்பவுமே தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊற விடணும்.
சரி
நல்லா இருக்கட்டும், குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நைட்டில் தான் தேய்க்கணும். நைட்டில் மட்டும்தான் தேய்க்கணும்.
சரி சரி.
இந்த பக்கம் வலி இருக்கும்போது மேலே ஏற்றி கரெக்டாக
இப்படி
ஆமாம், எல்லாமே நீங்கள் ஆப்போசிட்டாக ஏற்றுங்க.
நரம்பு இங்கே பாருங்க, நரம்பு இங்கன்னா நரம்புல கையை வச்சுக்கோங்க.
சரி சரி.
லைவ்ல வந்திருக்கிற அனைவருக்கும் குருவே சரணம், குருவே சரணம்.
ஒரே ஒரு விரல் இல்லைன்னா 2 விரல் வச்சு
அனைவருடைய வாழ்வும் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள்.
மேலுக்கு மேலுக்கு
சரி.
அனைவருடைய வாழ்வும்
கீழே இறக்கணும், எப்பவுமே மேலுக்கு ஏற்றணும்.
சரி
திருப்திகரமாக வெற்றிகரமாக இருக்க வேண்டும்.
மேலுக்கு ஏற்றிட்டு 1 ஹவர் நைட்டு தேய்ச்சிட்டு காலையில் எழுந்துச்சு சுடு தண்ணி குளிச்சு.
ஐயாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். இந்த இடத்துக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் போட்டுவிட்டுருவோம்.
ஆ சரி.
ஐயா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்குங்க. ஐயாவோட குடும்பம் நல்லா இருக்கணும், ஐயாவுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். அது அப்படியே மட்டும் பண்ணி விட்டுருங்க. குருவே சரணம், குருவே சரணம். இந்த வீடியோ பார்க்குற எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லோரும் நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுங்க. இதை எல்லாருக்கும் அமுச்சு விடுங்க. எல்லாரும் பார்க்கட்டும்,
கையை எங்கே பாருங்க, இது பண்ணு
உடல் ஆரோக்கியத்தோடு வாழட்டும்.
முன்னாடி முன்னாடி வந்து பின்னாடி
அதாவது நோயிலே பெரிய நோய் எது தெரியுமா? கால் இருந்தும் நடக்க முடியாமல் அப்படியே நகர்ந்து வராங்க பத்தியா, அதுதான் பெரிய நோய்.
குழந்தைங்க காலில்
அதனால் நிறைய கையிருந்தும்
ரெண்டு விரல தான் தேய்க்க தேய்க்கணும். வலியே இல்லை.
சரி.
சரியான அந்த கை என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை செய்யாமல் அந்த கை பாதிச்சா இருக்காங்களே, அதுதான் பெரிய நோய்.
மினிமம் நான் எப்படி எதுவும் புரிஞ்சுதுன்னு அதே மாதிரி வீட்டில் யாராவது சொல்லிட்டு தேய்ச்சிக்கோங்க.
இதுக்கான தீர்வு தான் நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம்.
ஒரு வாரம் இதெல்லாம் இதெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த ரொட்டேஷன், இது கிளாக் வைஸ் சொல்லுவாங்க, இது ஆன்டி கிளாக் வைஸ்.
ஆ
இது பண்ணும்போது இந்த இடம்லாம் ஃப்ரீ ஆகும்.
நரம்பு, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் எல்லாமே ஃப்ரீ ஆகும். நெக்குக்கு போகிற நரம்பு ஃப்ரீ ஆகும். இதுதான் பெஸ்ட். இது பண்ணும்போது
அப்படியே எழுந்து கொஞ்சமாக நடந்து வாங்க ஐயா. பார்த்து வாங்க. மனையை எடுத்து வச்சுருங்க. பார்த்து வாங்க. உட்காந்து தேய்க்கும்போது நல்ல விதமான ஸ்டூல், நல்ல விதமான இது பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் கை காலை விசிறி நடங்க. காலையில் நேரத்தில் இயற்கை காற்றுலாம் கொஞ்சம் போங்க. சரிங்களா? இயற்கையோடு இருங்க. அதிகமாக காலை இப்படி திருப்பாமல் நேராக வச்சு கொஞ்ச நாளைக்கு இருங்க. கையை வந்து அடிக்கடி இப்படி பண்ணிட்டு இருங்க. சரிங்களா? குருவே சரணம். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க ஐயா. அது வரைக்கும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் மூலிகை மூட்டைக்கு தான். அப்படியே வாங்க. செக் பண்ணி பாருங்கள். இப்படி தலையை ஆட்டி பாருங்கள். ரொம்ப வேணாம், லைட்டாக மட்டும் தான் செய்யணும். இப்போ எப்படிங்கய்யா இருக்குது?
வலி குறைஞ்சிது.
நல்லா நல்லா சொல்லுங்கள் மக்களுக்கு.
இப்போ வலி நல்லாவே குறைஞ்சிது.
வலி நல்லா குறைஞ்சிருக்கு.
முன்னாடி இருந்த விட இப்போ 50% குறைஞ்சிருச்சு.
ஐயாவுக்கு வந்து நம்ம போட்டு விட்டு இப்போ தான் 10 நிமிஷம் கூட ஆகலை. அப்படியே உங்களுக்கு நேரலையாக காட்டிட்டு தான் இருக்கோம். ஐயா வந்து முன்னந்ததை விட 50% குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஐயாவுக்கு வந்து 100% நோய் நொடியே இல்லாத அளவுக்கு எல்லோரும் இன்னைக்கு இறைவனை வேண்டிக்குங்க. ஐயா உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஐயா போல் தேடி வர்றவங்க நம்ம பீடத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் வரலாம். எல்லோருத்துக்கும் ஆயில் சரி, நம்ம எல்லாமே சும்மா தான் பண்ணிவிட்டு அனுப்புகிறோம். காரணம் என்ன, அவங்க நல்லா இருக்கணுன்றதான் நம்மளுடைய கோட்பாடு. நம்மளுடைய பீடத்துடைய வளர்ச்சி, மக்களுடைய எழுச்சி, எல்லா புகழும் இறைவனுக்கு, வருகின்ற மக்களுக்கும். குருவே சரணம். ஐயா மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? சரி, குருவே சரணம் சொல்லுங்க.
நல்லா இருக்குங்க. குருவே சரணம். இந்த சொல்ல வர மாட்டேங்குது.
பஞ்சபூதம் மூலிகை தைலம்.
பஞ்சபுரம் மூலிகை தைலத்தை வந்து தேய்ச்சுங்க. நல்லா 100% நல்லா சரியாக தேய்ச்சி விட்டு 2 நிமிஷம் கூட இருக்காது. எனக்கு ஒரு 50% வலி குறைஞ்சிருச்சு.
குருவே சரணம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்லா நலமா இருக்கும்.
குருவே சரணம். குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஐயாவுக்கு தேய்ச்சி இப்போதான் தேய்ச்சி எழுப்பணும். ஐயா வந்து 50% ரொம்ப திருப்தியாக்குதுன்னு சொல்றாரு. இது போல எல்லோரும் வந்து எல்லாரும் பயன்பாடுங்க. குருவே சரணம். ஐயா சேனலை பார்த்த உடனே உடனே ஃபோன் பண்ணி கிளம்பி வந்துட்டாரு. அந்த மாதிரி நிற்கக்கூடாது, கிளம்பி வந்துருங்க. அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். குருவே சரணம். சரிங்க, குருவே சரணம்.